live பிடிச்சிருக்குன்னு தெரியணும்ல, அதனால. ஹாய் அக்கா. என்ன தம்பி இவ்வளோ லேட்டு? தம்பி உங்க பேர் வந்து தீபக், கரெக்டா? கரெக்டா? யாரும்மா வேக்கப்னு கேக்குறாங்க? ஓ, கெட்டப்னு அதான் போட்டாரா? ஓஎம்ஜி ரமானா. நான் வந்து அதை பார்க்கவே இல்லை. அவர் ஏதோ சொல்லியிருக்காருன்னு நினைச்சிட்டேன். திலீப்பா, ஓகேப்பா. ஓ, என்ன நான் வந்து எத்தனை மணிக்கு வேக்கப்பா? காலையில வந்து 7லேருந்து 8க்குள்ளே எழுந்திரிச்சிருவேன். 7:15, 7:30 and 7:40, இல்லை 8, லாஸ்ட்டாக 8 மணி. ஹாய் வாங்க, welcome YK, எப்படி இருக்கேன்? சாப்பிட்டீங்களா திலீப்? இந்த ரெட் பில்டிங்கில் ஒரு வாட்ச்மேன் சொல்றாரு, உள்ள யாரும் போகாதீங்க, இதுக்கு முன்னாடி யாரும் உயிரோட வெளியில வந்ததில்லை. அதான் வாட்ச்மேன் ஸ்டூடெண்ட் கிட்ட சொல்றாரு. இருங்க விஜய், அப்புறம் நீங்க மேலே சொன்ன கதையை நான் அப்படியே சொல்லிடுறேன். வாங்க, ரெட் பில்டிங்கோட ஸ்டோரியை பார்க்க போறோம் இப்போ. ஒரு ஊர்ல 8 ஸ்டூடெண்ட் இருந்தாங்க. என்னது ஆராய்ச்சி பண்றதுக்காக போறாங்க. ரெட் பில்டிங் அந்த இதுக்கு போறாங்க, பில்டிங்க்கு. போகும்போது அங்க அவங்களுக்கு யாருக்கும் ரெட் பில்டிங் எல்லாருக்கும் ரெட் பில்டிங் தான் ஒயிட். ஓகேவா? நம்ம அதுக்கு கீழே போகலாம். அதுக்கு கீழே இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த ரெட் பில்டிங்ல ஒரு வாட்ச்மேன் சொல்றாரு, உள்ள ஐயோ யாரும் சிரிச்சு வர்றீங்க, சிரிக்காதீங்க சிரிக்காதீங்க, கேளுங்க. ஒரு வாட்ச்மேன் சொல்றாரு, அங்க யாருமே உள்ள போவாதீங்க, இதுக்கு முன்னாடி போனவங்க யாரும் உயிரோட இல்லை. ஸோ அப்படின்னு வாட்ச்மேனு ஸ்டூடெண்ட் கிட்ட சொல்லியிருக்காரு. ரைட்டு, அதுக்கப்புறம் போகலாம். சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா தம்பி? ரொம்ப லேட்டா வந்துட்டீங்க இன்னைக்கு லைவுக்கு. நான் அதான் சொன்ன, தூங்குறது வந்து இப்போ மணி 1 ஆயிடும் தூங்குறதுக்கு. காலைல எந்திரிக்கிறது 8 மணிக்குள்ள எந்திரிப்பேன். யார் ஐடி கேக்குறீங்க? ஜாரு கிட்டியா? ஜாரு வந்து சொல்ல மாட்டாரே. ஓகே, என்னோட ஐடி நீ கமெண்ட் பண்ணுவியா, அதை அவர் கேட்சப் பண்ணிக்கிறாராம். பாத்தியா, அவர் வந்து பாக்குறாராம்.
ஐயோ! சரி சரிப்பா. ஒர்க்ல இருந்தா ஓகேப்பா. அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. ஒர்க் தான் first. So you carry on, no problem. Thank you. Like அடிக்கிறீங்க. பட் ஒரு லைக் தான் விழுந்தாதான் விழும். ஒரு ஐடியில இருந்து நிறைய லைக் விழாது. ஓஹோ! 8 மணிக்கு தலை வலிக்கிறதுக்கு தான் கதை சொல்லின்னு இருக்கீங்களா? ஆமா, எனக்கும் தெரியும் பிரபு. என்னோட தூக்கத்துல தான் பிரச்சனை இருக்கு. ஆக்சுவலா வந்து நான் இப்ப இந்த டைம்க்குலாம் தூங்கணும். 10 மணிக்காச்சும் நான் லாஸ்ட்டா தூங்கிடணும். காலையில 6 மணிக்கு எந்திரிக்கணும். பட் நான் என்ன மிஸ்டேக் பண்றேன்னா, 12, 1 மணி வரைக்கும் முழிச்சிருக்கேன்னா, அதுக்கப்புறம் போய் தூங்கும்போது டிஸ்டர்ப் ஆயிடுது தூக்கம். ஆ, தூக்கம் சொல்ல போதே தூக்கம் தூக்கமா வருது. சாப்பிடுறேன் பேபிமா. யார் அந்த பேபிமா? யாரு? உள்ள போக அந்த 8 ஸ்டூடெண்ட்டு உள்ள போறாங்க. அதுக்கு அப்புறமா அவங்க நிறைய அதை பார்த்து அவங்களுக்கு ஒரே ஷாக்கிங். மேல சொல்லுங்க விஜய். பேசாம ஆட் பண்றது ஆப்ஷன் இருந்தா விஜய் ஆட் பண்ணி விட்டுருவேன். அவர் பேர் சொல்லி சொல்றது எல்லாரும் கேட்கட்டும். So sad. ஆ சாப்பிட்டாங்க மாமா, சாப்பிட்டாச்சு திலீப். கேட்டதுக்கு நன்றி.